வணக்கம், welcome to Thalapathymunish TV. இன்றைக்கி நம்ம ajithkumar அவங்களோட நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் த்ரிஷா அவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்க Vidamuyartchi அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன்.
படம் ஓகே ரகமாக தான் இருக்குது.
ஓகேவா? சொல்லு சொல்லு.
படம் பார்க்கலாம் போல். ஆனால் அது ஒன் டைம் வாட்சபிள் தான் படம். அஜித் ரசிகர்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக படம் பிடிக்கும் கண்டிப்பாக. ஒன் டைம்
அஜித் ரசிகர்களுக்கு எங்கடா பிடிக்கும்?
ஏய் சொல்லுவேன்டா, ஏன்டா படத்தை இல்லை அஜித் ரசிகர்களுக்கு இருக்கு.
என்ன இருக்கு அதுல அஜித் ரசிகர்களுக்கு பிடிக்க? ஏய் எனக்கு
ம்
ஹாலிவுட் படத்தோட காப்பி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி தான் இருக்கு படமும். கிட்டத்தட்ட வழக்கமான தமிழ் சினிமா பேட்டர்னில் இல்லை, ஹாலிவுட் ஸ்டைலில் படம் இருக்குது. அது வந்து நம்மளோட கனெக்ட் ஆச்சா அப்படின்னா எனக்கெல்லாம் 1% கூட ஆகலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் பொதுவாக வந்து கோட் படமும் இந்த மாதிரி தான் எதிர்பார்த்து போனேன், செருப்படி வாங்கிட்டு வந்தேன். இந்த படமும் அதே மாதிரி தான் இருக்குது. படத்தோட ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் வந்து படத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
ம் முக்கியமாக இன்டர்வல் சீன் நல்லா இருந்திருக்குமே இல்லையா?
அது சும்மா ஏரியா யோ படம் தான் பாத்தியா நீ ஏன் காண்டேத்துற சவண ஏரியா. படத்துல எதுவுமே எனக்கு சரியா படலை. படம் அதான் ஒரு ஹாலிவுட் படம், அது அப்படியே ஸ்லோவாக போய் ஃபைனலில் ஸ்பீடாக முடிக்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. வேற படத்தில் சூப்பர்னு சொல்ல போனால் மியூசிக்கா சிரா
மியூசிக்கை பற்றி சொல்லலாமா? ம் ம் மியூசிக் ஓகே ஓகே.
நல்லா பண்ணியிருக்காப்புல அனிருத்.
இருந்தாலும் ஒரே டியூன் சுற்றி சுற்றி வந்த மாதிரி இருந்துச்சு.
ஒரே டியூனு தான் திருப்பி திருப்பி போட்டு வச்சிருக்காப்புல அனிருத்.
ம்
அது என்னன்னு சரியாக தெரியல.
ட்ரெய்லர் வந்த அதே டியூன் தான் அப்படி அப்படியே திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது.
அதே டியூனு தான் படம் ஃபுல்லாகவே அது ஒன்று தான் இருக்கு. இல்லை படம் பெருசாக கனெக்ட் ஆகிருச்சு.
கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்லாம் நிறையா இருக்குது படத்தில்.
என்னென்னா
கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தா நல்லா தெரியுது. கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நிறையா இருக்குது.
லாஜிக் நம்ம பார்க்காம போனாலும் நம்மளை பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு சில சீன்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு சீனில் வந்து ஒய்ஃபை வந்து வில்லங்க கூட அமுச்சு விட்றாப்புல. ஒரு சிம்பிளாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தா படம் வந்து இந்த அளவுக்கு போயிருக்காது. சிம்பிளாக அவங்கள மொபைலில் ஒரு வீடியோ கேப்சர் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு வந்து படம் இழுத்துருக்காது. ஏன்னா அது பண்ணாதனால அவர் வந்து நிறைய விஷயங்களை அனுபவிப்பாப்புல. வேற என்னத்த சொல்கிறது, 2 மணி நேரம் வரையும் படத்தில் ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. அப்படியே ஸ்லோவாக போகுது. பேலன்ஸ் ஒரு 20 25 நிமிஷம் 30 நிமிஷம் தான் வந்து
கொஞ்சம் கிரிப்பிங்காக போகுது படம், அவ்வளோதான்.
கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்குது படம்.
ம் மற்றபடி ஹீரோ யாரையும் கொல்லவே இல்லை, அவங்களாவே தான் இறந்துடுறாங்க எல்லாருமே.
அது எதிர்ச்சியாக நடக்குது, கொல்லலைன்னு சொல்லிட முடியாது.
ம்
ஃபைட் நடக்குது,
இல்லை, ஃபைட் நடக்கிற நேரத்தில் வந்து அப்படியே நடந்துருது.
அந்த மாதிரி காட்டியிருந்தாங்க.
ம்
நிறையா சீன்ஸ் ரொம்ப நல்லா ஒரு மாதிரி காட்டியிருந்தாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அஜித்தோட மாஸ் சீன்ஸு, என்ட்ரி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஓப்பனிங்லேயே அஜித்தை காட்டிடுறாங்க. ஒரு ஒரு எதுவுமே இல்லை.
ஃபஸ்ட்டு சீன்லேயே அஜித் வர்றாப்புல, ஒன்றுமே இல்லை படத்தில். அந்த நம்ம வழக்கமான தமிழ் சினிமா பேட்டர்னில் படமே இல்லை. ஃபுல்லாகவே ஹாலிவுட் ரெஃபரன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது படம் ஃபுல்லாகவே.
அந்த ஒரு பாட்டு மட்டும்தான் படத்தில். அந்த பாட்டுக்கு மட்டும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோதான்.
ஆமாம், பாட்டும் வந்து ஃபஸ்ட்லேயே முடிஞ்சிருது.
ம்
மற்றபடி பெருசாக சொல்லணும்னா எனக்கு ஒன்றும் பெருசாக கனெக்டே ஆகலை. ஒன் டைம் வாட்சபிள். அவர் இவர் சொன்ன மாதிரி இவர் வந்து முன்னாள் அஜித் ஃபேனு, முன்னாள் அஜித் ஃபேனு, அவருக்கு ஏதோ சொல்கிறாப்புல ஒன் டைம் வாட்சபிள்னு பார்க்கலாம்.
முன்னாள் சிஎம்மா?
மகிழ்ச்சி.